சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ரெண்டு வீட்டில் இந்த வீடு அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடு ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க. எலிவேஷன் நல்ல பிரம்மாண்டமாக சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ஒரு கேட்டு எம்எஸ்ல அழகாக சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தோன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீடு தான் பார்க்க வந்திருக்கோங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ரஃப் டைல்ஸில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோங்க. ஸோ இதோட விட்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 அடி வருங்க. 14க்கு ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கில் ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு ஓப்பன் விட்டுருக்காங்க. அதுலேயும் சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது செட்பேக் ஏரியா. இந்த சைடில் வந்து உங்களுக்கு ஒரு 3 ஃபீட்டுக்கு ஃபுல்லாகவே செட்பேக் இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். இங்கே ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு அழகாக க்ரீன் மேட் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு 3D டைல்ஸில் எலிவேஷன் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைன் போட்டு ஸ்பாட்லைட் பண்ண மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே போகிறதுக்கு படிக்கட்டு, மேலே மொட்டை மாடி தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு. செப்டி டேங்க்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு காமன் டாய்லெட், படிக்கட்டு கீழே கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு PVC டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாஸட் வச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து 3 ஃபேஸ் ஈபிங்க. இதையும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் எவ்வளோ நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், வுட் ஃபினிஷும். ஸோ பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் ப்ளஸ் சின்ன சின்ன விஷயத்தையும் அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மெயின் டோரு. மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு சேஃப்டி கிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோங்க. இந்த செட் பேக்குக்கும் அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். செட் பேக்கு பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குங்க. இந்த நார்த் சைடில் ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால நார்த் சைடு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. இது வந்து வாஸ்து பிரகாரம் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனில் ஒரு டீ குட்லு ஃபினிஷில் ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பெரிய ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலோட வியூ தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு ஒரு 18ன்ற சைஸில் ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஃபால் சீலிங்கு, ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் பக்காவாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டு. டிவி யூனிட்டு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் தாங்க. இந்த கிச்சன் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் கிச்சனுங்க. கிச்சனும் ஃபுல்லாகவே வந்து மாடலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு, உங்களுக்கு வந்து இங்கே வந்து கபோர்டு, எஸ்எஸ்ல வந்து சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குங்க. மேலே ஃபுல்லாகவே லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஸ்பைஸ் ரேக்குக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லாவே இருக்குங்க. ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு கபோர்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா சூப்பராகவே இருக்குது. இங்கே ஒரு ஸ்பைஸ் ரேக்கும் கொடுத்துருக்காங்க. லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கிச்சன் பார்த்தா, அந்தளவுக்கு ஒரு நல்ல ஸ்பேஷியஸாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இந்த பிரம்மாண்டமான ஹாலுக்கு வரும். இந்த டிவி யூனிட்லேருந்து நீங்கள் ஹாலை வியூ பண்ணிங்கன்னா இங்கே சோஃபா போட்டுக்கலாங்க. ஸோ மறுபடியும் ஃபால் சீலிங் காட்டுற பாருங்க, எவ்வளோ அழகாகவும் கிராண்டியராகவும் இருக்குது லுக்கில். இது வந்து செமி ஃபர்னிஷ்டு வீடுன்றதுனால ஃபேன் ஃபிட்டிங்லேருந்து லைட் ஃபிட்டிங் எல்லாமே அவங்களே வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. இது ஒரு பெட்ரூமோட டோர் தாங்க. நல்ல ஒரு அழகான எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராக இந்த டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோன்னு இது வந்து பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 14ன்ற சைஸில் இருக்குங்க. மேலே அழகாக ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க, உட்டன் விண்டோ டீக்கில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உள்ள டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில் அல்டிமேட் குவாலிட்டியாக பண்ணி தருவாங்க. ஸோ இது வந்து கபோர்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கபோர்டு தாங்க பார்க்குறோம். லாஃப்ட்டும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இன்னொரு பெட்ரூம் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே வந்து வாஷிங் மிஷின் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து வாஷ் மிஷின் கூட வச்சுக்கலாங்க. நல்ல இந்த லாபி ஏரியா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்ல ஒரு அழகான ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே டபுள் கலர் ஷேடிங்கில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் வந்து ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. மேலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் தாங்க. இதோட லுக்கும் சூப்பராக இருக்குது. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேயும் வந்து ஒரு வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது என்ன ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ இருந்து உங்களை சந்திக்கிறேன். தான் பை அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.